Guys, welcome back to Master three sixty. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, த கோட் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ மைல்டு ஸ்பாய்லர் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
This is a new assignment.
இந்த படத்தோட கதையை பார்த்தோம்னா, விஜய் பிரசாத் மற்றும் பிரபுதேவா வந்து ஒரு ரா ஏஜென்டா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு மிஷனுக்காக வந்து கென்யா போறாங்க. போற இடத்துல மோகனை வந்து சந்திக்கிறாங்க. அங்க வந்து மோகனை கொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்படுது. ஸோ மோகனை மட்டும் கொல்லாம அவங்களோட ஃபேமிலியை வந்து அந்த ஒரு ஆக்ஷன்ல இறந்து போறாங்க. ஸோ இந்த மோகன் வந்து பழி வாங்குறதுக்காண்டி விஜயோட குழந்தையை கடத்தி வச்சு ஸோ பழி வாங்குற ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான் இது.
ஆனால் ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்குறேன்.
நார்மலாக இருக்கிற ஸ்டோரி தான் அது. ஸோ இது எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு மீடியமாகவே ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே வந்து வேகமாக நல்லா ஃபாஸ்ட்டாகவே போகுது. தளபதி விஸ் இளைய தளபதி, இதுதான் படத்தோட கான்செப்ட். ஸோ தளபதி வந்து தான் ஹீரோ, இளைய தளபதி வில்லை. இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த பிரச்சனை இதுல யார் ஜெயிச்சா அப்படின்றத இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ்.
இல்லப்பா, you are in danger.
So Vijay பற்றி சொல்லி ஆகணும். ஸோ ரெண்டு ரோல்லையுமே வந்து சும்மா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுல எனக்கு குறிப்பாக பிடிச்ச சீன் எதுன்னு கேட்டிங்கன்னா, இளைய தளபதி வந்து அந்த காட்டுக்குள்ள பிரசாந்தோட மகளை கொல்ல ட்ரை பண்ணுறப்ப அவர் ஒரு ஆக்ஷன் போட்டிருப்பாரு. சும்மா வேற லெவலில் தரமாகவே இருக்காரு. டான்ஸ் ஆகட்டும், அவரோட ஆக்டிங் ஆகட்டும். ஸோ விஜயோட கேரியரில் இப்போ கடைசியாக வந்த பீஸ்டாக இருக்கட்டும், வாரிசு, இந்த லியோ, இந்த படங்கள் எல்லாத்தையும் விட இந்த படம் வந்து உண்மையிலேயே சூப்பராக சும்மா வேற லெவலில் சூப்பர் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் மொத்தம் ஃபன்னு, ஃபேமிலி சென்டிமெண்ட், சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவலில் பண்ணியிருப்பார். அதுவுமே வந்து அந்த குழந்தைய தொலைச்சி தேடுறப்ப ஒரு எமோஷன் சீன்லாம் இருக்கும். இதே வந்து சும்மா வேற லெவலில் பண்ணியிருப்பார். ஸோ அந்த லெவலில் இருக்கிற எமோஷன் சீன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது.
எனக்கு குழந்தைய நினைச்சலாம் டென்ஷன் இல்லை, காந்தியை நினைச்சுதான் டென்ஷன்.
அதே மாதிரி வந்து ஏஐ ஏஐ வந்து சும்மா வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அந்த சின்ன வயசு விஜயை வந்து சூப்பராக கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்பார்க் சாங் வர்றப்ப கூட நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெய்லரில் வந்து நல்லாவே கொஞ்சம் அது மெருகேற்றி இன்னும் நல்லா காட்டியிருந்தாங்க. ஸோ படத்தில் வந்து இன்னுமே வந்து சூப்பராக காட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு சீன்லையுமே வந்து அந்த சின்ன வயசு விஜயை வந்து சூப்பராக காட்டியிருக்கிறாங்க. டிஏஜி பண்ணுறப்ப நல்லாவே நான் சூப்பராக வந்திருக்குது. க்ளோஸ்அப் ஷாட்டாக இருக்கட்டும், லாங் ஷாட் இருக்கட்டும், எல்லா ஷாட்லையும் எல்லா ஃப்ரேம்லேயும் நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னன்னா,
You think you can stop me? You think you can stop me? No one can stop me.
ரொம்பவே சின்ன வயசு நாளைய தீர்ப்பு விஜயை காட்டுறப்ப தான் ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிருக்கு. ஃபேஸுக்கு ஒட்டவே இல்லை, நமக்கே ஏதோ பொம்மை படம் பார்த்த மாதிரி இருக்கு. அவ்வளோ ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது அந்த சீன்ல.
உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பண்றேன்.
வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு தன்னுடைய இயக்கத்தில் எப்படியெல்லாம் வந்து ஃபன்னாக பண்ணுவாரோ அந்த மாதிரி இதே மாதிரி தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காரு. ஸோ அவர் வந்து நல்லாவே வந்து ஸோ விஜய் ஒரு பெரிய ஆக்டரை வச்சு படம் பண்ணுறோம், அப்போ வந்து நம்ம அதுக்கு உண்டான எல்லா எஃபெக்ட் போடணும்னு சொல்லி எல்லா மாதிரி எஃபெக்ட்டும் போட்டிருக்காரு. எல்லா நடிகர்களுக்கும் இந்த படத்தில் ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்காரு. சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸா உனக்கு இந்தா, கமல் ஃபேன்ஸா இந்தா உனக்கு இந்தா, ரஜினி ஃபேன்ஸா இந்தா உனக்கு இந்தா, தோனி ஃபேன்ஸா இந்தா உனக்கு இந்தான்னு சொல்லி எல்லா வகையான ஃபேன்ஸுக்குமே வந்து அவ போட்டு திணிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க யாருக்கு அப்படின்னா ஒரு நல்ல சென்டர் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கா பாருங்க. ஸோ நான் ஜாலியாக போய் படம் பார்த்துட்டு இருந்தால் போதும்ப்பா தேட்டரில், அந்த மாதிரி ஃபேமிலியாக போய் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ஓகே. மற்றபடி நான் போய் இந்த படத்தில் இவ்வளோ டீட்டெயில் இருக்கா இப்படி லாஜிக் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூட் ஆகாது.
மருதமலை மாமணியே முருகையா.
அடுத்து வந்து யுவன் சங்கர் ராஜா. ஸோ பாட்டா எல்லாம் ஒவ்வொரு பாட்டாக வெளியில் வர்றப்ப அவ்வளோ சுமாராக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அதுவே படத்தில் பார்க்குறப்ப படத்தோட ஒட்டி பார்க்குறப்ப ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ படத்தில் தேவையில்லாமல் பாடுகளை திணிச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்பார்க் சாங்லாம் எதுக்கு வருதுன்னே தெரியல. ஸோ நார்மலாக நல்லா போய்கிட்டு இருக்கிற படத்தை வந்து கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது அந்த பாடல். ஸோ அது பாட்டாக அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ஓகே, அந்த சீனுக்கு அது தேவையில்லாத பாட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எவ்வளோ வயசான என்னையா? A lion is always a lion.
படத்தோட ரிலீஸ் டேட்டுக்கு ரொம்பவே வந்து கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து படத்தை ரெடி பண்ணனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. விஜய்க்கு மட்டும்தான் அது. ஸோ ஃபர்ஸ்ட் போகிறது விஜயகாந்த் வர்றாரு. விஜயகாந்த்ல அது விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி நம்மளே உத்து பார்த்து கீழே வந்து விஜயகாந்த் அப்படின்னு போட்டால் மட்டும்தான் தெரியும் போல இருக்கு. அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ்லாம் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. கிளைமேக்ஸ் ஃபைட்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியத்தில் நடக்கும். ஸ்டேடியத்தில் வந்து அவ்வளோ விஎஃப்எக்ஸ் அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ஸோ அது பட்ஜெட் கம்மியாக இருக்கனால இருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அவங்களுடைய அந்த ரிலீஸ் டேட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதனால் வந்து அந்த ரிலீஸ் டேட்டுக்கு உண்டான வந்து படத்தை ரெடி பண்ணுறப்ப அவ்வளோ குவாலிட்டியாக பண்ண முடியல. ஸோ விஎஃப்எக்ஸில் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருந்துச்சு.
He is a goat of sats.
இந்த படம் வந்து ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் படத்தை வந்து ஆயிரம் குறை சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொன்றா ஸ்பாய்லர் வந்து ஒவ்வொன்றா பார்த்து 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 நம்ம ரெடி பண்ணலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு தேட்டராக பார்க்குறப்ப ஒரு ஆடியன்ஸாக கூட்டமாக பார்க்குறப்ப படத்தை வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் விபி ரெடி பண்ணியிருக்கிறாரு. ஸோ விபி வந்து எப்பயுமே தனக்கு உண்டான அந்த ஒரு பட்டாளத்தை வச்சுக்கிட்டு ஸோ அவங்கள வந்து தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் காட்டலை, அது எந்தெந்த சீனுக்கு தேவைப்படுறாங்களா அப்படின்ற மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, சரி நான் இன்னைக்கு போகிறேன் ஒரு படத்துக்கு இன்னைக்கு போய் ஃபேமிலியோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா தாராளமாக போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ நான் போய் அங்கே அறிவுபூர்வம் நிறையா விஷயங்கள் யோசிப்பேன் சிந்திப்பேன் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த படத்துக்கு போயிடாதீங்க. கண்டிப்பாக கழுவி ஊற்றிட்டு தான் வருவீங்க. ஸோ இது அவங்களுக்கு உண்டான படம் கிடையாது. ஃபேமிலியாக போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி படம் தான் இது. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ முடிச்சது லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
I'm waiting.